வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும், பத்திரிகை நிருபர்களுக்கும், தொலைக்காட்சி தோழர்களுக்கும், என் உயிருக்கு நிகரான தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றி கலந்த வணக்கத்திற்கு பெருமை அடைகிறேன். காளி ஆட்டம் சார், ஒரு கை தட்டுங்க சார் எல்லாருமே. சரிங்க சார், நல்லா நல்லா படம் எடுக்கிறீங்க, நல்லா நடிச்சிருக்கீங்க. ஏன் சார் இதாக இருக்கீங்க? ஓ, அந்த ஸ்டைலா? ஓகே, சரிங்க. மனசுக்குள்ள சரிங்க. சிரிச்சாதான் வாழ்க்கையில எப்போதும் சந்தோஷம். ஏன்னா முதல்ல நான் கேட்டுட்டேன், அதான் அது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எங்களுக்கெல்லாம் நிறைய கஷ்டம் இருக்கும், ஆனால் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். சரிங்க, படம் வெற்றி பெறும். நல்லா பண்ணியிருக்கீங்க சார். காளி ஆட்டம், காளி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு. உங்க உங்க நீங்க தொடங்க ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்க பெரிய வெற்றி அடைய வைக்க மனமார்ந்த எல்லாரும் எல்லாரும் வாழ்த்துறாங்க உங்களை. எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்திருக்காங்க, எல்லாருமே உங்களை வாழ்த்துறாங்க. நிச்சயமா உங்க படம் காளி ஆட்டம் மிகப்பெரிய வெற்றி படமா அமையும். அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் மிக அற்புதமா போட்டிருக்காரு. மிக மிக அற்புதமா இருக்கு. நாளைக்கு வருங்காலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் வருவார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி அதுல நடிச்சிருக்க அந்த ஒரு ஹீரோ சத்யா, அவரு சிம்பு படம் நிறைய பார்த்துருக்காரு. டான்ஸ் மூமெண்ட்லாம் அப்படியே சிம்பு சிம்பு மாதிரி அடிச்சு ஆடினாரு. ஏன்னா அவர் கேரக்டரு ஒரு போலீஸ் அதிகாரி, ரஃபா இருந்துகிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா அந்த ஹீரோ அந்த பொண்ணை பார்த்தோன்னா போய் ஆடுறாரு. நான் நினைச்சேன், என்னடா இது எப்படி இந்த ஒரு சீன்ல ஒத்தலையே அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் அவர் சொன்னாரு, இல்ல அவர் நான் தான் தனியானாரு. ஆனா நல்லா ஆடி இருக்காரு, பிரமாதமா ஆடி இருக்காரு. ரொம்ப நல்லா வருவீங்க சார். நீங்க கேரக்டர் நல்லா அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, நல்லா வருவீங்க. அது மாதிரி முரளி அண்ணன், விஜய் முரளி அண்ணன் வந்து எப்போதுமே நல்லா பேசி எல்லாருக்கும் ஒரு தைரியத்தையும் தெம்பையும் கொடுப்பாரு, கொடுத்துருக்காரு. கலைப்புலி சேகரன் அண்ணன் அவர்கள் வந்து இன்னைக்கு மீண்டும் ஜெயிச்சு வந்திருக்காங்க. அண்ணன் ரிக்வஸ்ட் பண்ணாரு, அதே மாதிரி தான் நானும் கேட்கறேன் அண்ணன்கிட்ட. டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லி சில காலி பசங்க சின்ன தயாரிப்புகளை ஏமாத்தி கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க. உங்க உங்க இதுல முடிவு கட்டலைன்னா முடியவே முடியாது. ஏன்னா எங்க இதுல கூட மெம்பர் ஆகுவானுங்க. மெம்பர் ஆகிட்டு படம் எடுக்கிறவங்க ஏமாத்தி ஒண்ணுமே இருக்காது. அதாவது அக்ரிமெண்ட் போடுவானுங்க, போட்டு படத்தை எல்லாம் ஏ டு இசட் வித்துருவாங்க. இவங்க சொல்லவே மாட்டாங்க. படம் ரிலீஸ் பண்ணதே அவங்களுக்கு தெரியாது. பார்த்தா ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாங்க. இந்த காலம் அப்படி ஒரு நூறு கம்ப்ளைண்ட் இருக்கு ஒருத்தர் மேலே. அவர் கேட்டா ஜட்ஜி கிட்ட சொன்னா, எங்க சங்கத்துல ஒரு அப்படி ஒரு ஒரு பேலா ரெடி பண்ணிருக்கோம் அப்படின்னாரு. ஜட்ஜி கேட்டாங்க பேலா எடுத்துட்டு அப்படின்னாரு. இன்ன பேரும் கொண்டு இல்லை. அது உண்மையில கலைப்புலி சேகரன்னா அண்ணன் அவர்களுக்கு வேண்டுகோள். இந்த மாதிரி இப்ப எங்க இதுல கூட இந்த பொய்யா படம் எடுக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. அவங்க தான் நம்ம தூக்க போறோம், எந்த பொய்யா தூக்குறோம். ஆனா படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க படத்தை ஆட்ட போடுவான். இன்னைக்கு கூட ஒரு பேப்பர்ல போட்டிருக்காங்க, படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு லேடிஸை கூப்பிட்டு ஏழு பவுனு பத்து பவுனு பாஞ்சு பவுனு ஆட்டோ போட்டுருவான் ஒருத்தன்.
அது மாதிரி இருக்குது. அதனால நம்ம இது சினிமாவை காப்பாத்தினாலும் இன்னைக்கு வேற எல்லா இடத்துலயும் நல்லா இருக்கு. தமிழ்ல மட்டும் இன்னைக்கு வந்து சினிமா வந்து ரிலீஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டப்படுது. நீங்க உண்மையிலே வந்திருக்கீங்க. அவரு பொருளாளர் சொன்னாங்க, பொருளாளர் உண்மையிலே கைப்பற்றலாம். ஏன்னா வந்து மனசார சொன்னாரு, அவங்க அப்பாவே வந்து வந்து கொடுக்குறாரு. அவரும் அதே மாதிரி சொன்னாரு, படத்தை ரிலீஸ் பண்ணி தரேன் இந்த வாங்க அப்படின்னாரு. சத்தியமா நீங்க நல்லா வருவீங்க சார், எல்லாருமே நல்லா வரணும். ஏன்னா இந்த மாதிரி யாரும் சொல்லவே மாட்டாங்க. அந்த வார்த்தை சொல்லியிருக்கீங்க. திரையுலகத்துக்கு அதான் சார் தேவை. பண்றீங்களோ பண்ணலையோ நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு தான் கடலை தாண்டிடுவான், நம்மளெல்லாம் தாண்ட முடியாது. அந்த நம்பிக்கைக்கு நீங்க குரல் கொடுத்தீங்க. அதே மாதிரி அந்த வில்லன் நடிகர், அவர் வந்து வில்லன் நடிகர்னு சொல்றாங்க, ஆனா என்னால அதை ஒத்துக்க முடியாது. ஏன்னா அவரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி சாப்பாடு போடுற நடிகர். அவர் அவருக்கு வந்து உண்மையில பெரிய ஒரு ஆளை சொல்லிட்டு சார். நீங்க உங்களுக்கு நீங்க இன்னும் பெரிய ஆளா வந்துருவீங்க. நீங்க யார்ட்டும் கேட்கவே வேண்டாம், நீங்க பெரிய ஆளா வந்தே தருவீங்க, வேற முடியாது. அது மாதிரி நம்ம பாடலாசிரியர் இளைய கம்பன் அவர்கள், இளைய கம்பன், அதான் கம்பன்னா கம்பன் வீட்டு கைத்தறி, அது என்ன பழமொழி வச்சேன், கம்பன் வீட்டு கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்களே, படிக்கலாமா தெரியல. பட் அது மாதிரி உங்களை பார்த்தாலே எல்லாருக்கும் பாட்டு வந்துடும். அந்த மாதிரி நம்ம அண்ணன் செக்ரட்டரி, பழைய முன்னாள் செக்ரட்டரி அவர்களுக்கும் மற்றும் வந்திருக்க அனைத்து இருக்கும் அந்த அக்கா வந்து ரொம்ப நல்லா பேசினாங்க. ஆ உங்க பேர் யாரு வர மாட்டேங்கண்ணா, சாப்பிட்டா இருங்கண்ணா, ஜாகா தங்கன்னு இருங்கண்ணா. ஆனா ஓகே, இப்போ இன்னைக்கு வந்து ஆசிரியர் தினம் இல்லையா? ஆசிரியர் தினம் தானே? அந்த ஆசிரியர்கள் கைப்பற்றலாமா? இங்க யாராவது ஆசிரியர் வந்திருக்கீங்களா? யாராவது ஆசிரியர் இருக்கீங்களா? இல்ல. ஓகே, ஸ்கூல் டீச்சரா? இல்ல இல்ல, அப்ப நானும் குருநாதர் தான். இல்ல, ஸ்கூல் டீச்சர். இன்னைக்கு வந்து ஸ்கூல் டீச்சரே வந்து ஒரு பையனை அடிச்சுட்டா அவனை ஜெயிலு. இல்லைங்க, ஸ்கூலுக்கு போன ஒருத்தன் சும்மா லைட்டா அப்படி அடிச்சுட்டா ஜெயிலு. ஏன் சொல்லுங்க? அதெல்லாம் பையன் படிக்க மாட்டான், கஞ்சா குடிப்பான், சாராயம் இருப்பான். அப்ப எல்லாம் எங்க ஊர்ல எல்லாம் வந்து எனக்கெல்லாம் கண்ணை மட்டும் விட்டுங்க டீச்சர், மற்றெல்லாம் தோலை உரிச்சு எடுத்துங்க. அன்னைக்கு வந்து அத்தனை பேரும் நம்பர் ஒன்னா ஜெயிச்சிருக்காங்க, நம்பர் ஒன்னா ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு அத்தனை பேரும் சாராய கடையில இருக்காங்க. அத்தனை பேரும் சொல்ல முடியாது, ஒரு எண்பது பர்சன்ட் சாராய கடைக்கு இருக்காங்க. ஏன்னா டீச்சர் கண்ட்ரோல் பண்ண முடியல, இப்ப வாத்தியார் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த வாத்தியார் வந்து அம்மா அப்பா குரு இந்த மூணு பேரும் இல்லைன்னா ஒருத்தன் கண்டிப்பா கட்டுப்படுவான். இந்த வாத்தியார் கட்டுப்படாதவன் நாளைக்கு போலீஸுக்கு தான் கட்டுப்படணும். போலீஸ் கட்டுப்படாதவன் ஜெயில தான் இருக்கணும். ஜெயிலுக்கு என்ன பண்ணணும்? கல் உடைக்கணும், குனிஞ்சுதான் இருக்கணும். இன்னைக்கு குனிஞ்சு படிச்சா நாளைக்கு நிமிர்ந்து வாழலாம். அந்த குனிஞ்சு படிக்காத அத்தனை பேருமே குனிஞ்சுதான் வாழுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அங்க வாழ்க்கை இருக்காது. அந்த ஆசிரியர் தினம் ரொம்ப பெருமையான தினம் அது. எல்லாருக்கும் வந்து அந்த ஆசிரியர் வாழ்த்து சொல்றது வந்து பெருமை அடைகிறேன். இந்த படத்துல வந்து எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. நடிகர்களா இருக்கட்டும், அது வந்து ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டைரக்டர் பிளஸ் ப்ரொடியூசர் அவரு.
நடிகர். ஆமா, மூணாவது மியூசிக் பண்ணலையா? இது மாதிரி எல்லாமே பண்ணியிருக்காரு. அவர் எனக்கு ரொம்ப கால நண்பர். அவரு எப்படியும் ஜெயிப்பாரு. நாங்க வந்து சினிமாவில நம்ம நிறைய, நான் ஐம்பத்தி ரெண்டு வருஷமா சினிமாவில இருக்கேன். எனக்கு பார்த்துருக்கேன் நிறைய பேர் ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்காங்க, திடீர்னு அப்படி ஒரு டாப்ல இருக்காங்க. அந்த மாதிரி நீங்க வந்துருவீங்க. எதுக்குமே கவலை. காரணம் அவரு நம்ம மருமகன் என்னடா இன்னும் பெருசா ஜெயிக்கல நினைப்பாரு, அவங்க பையன் நினைப்பாரு. அந்த தம்பி யாரு?
அந்த தம்பி நண்பர் தான்.
நண்பர். ஓகே, பரவாயில்ல. அதான் நம்ம என்னன்னா ஒரு சந்தோஷம் என்னன்னா இந்த மேடையில ஏறது சந்தோஷமா இருக்கும், அது அவருக்கும் ஒரு பெருமையா இருக்கும். அதனாலதான் நான் வந்து எப்பவுமே வந்து அந்த ஃபேமிலியில யாருன்னா வந்து உடனே நான் மேடைக்கு கூட சொல்லுவேன். ஏன்னா காலங்காலமா மறக்க மாட்டாங்க. இந்த படம் வெற்றி அடைஞ்சு நீங்க திருப்பியும் வந்து வேற என்ன பிரம்மாண்டமான படமா நீங்க பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க வந்து அந்த ஒவ்வொரு சீன் பை சீனுமே நல்லா நடிச்சிருக்கீங்க. நான் நினைச்சேன் பிரம்மாண்டமா நடிச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா ராஜ்கிரண் சார் வந்து இந்த மாதிரி நாங்க ஃபர்ஸ்ட் வந்து ராஜ்கிரண் சார் பண்ணும்போது இது அண்ணன் மருளன் தெரியும். ராஜ்கிரண் சார் பண்ணும்போது எப்படிதான் அந்த கேரக்டர் தான் வந்து வந்து சும்மா ஒரு ஃபைட்டு தான் வருவாரு. ஆனா ஒரு ஃபைட் இருக்கா படத்துல?
இருக்குண்ணா கிளைமேக்ஸ் வரும்.
இருக்குல்ல? ஆஹ் ஃபைட்டு போட்டுக்கணும். போட்டுங்களா? போடவே இல்லை. ஃபைட்லாம் போடணும் சார். பெரிய பார்க்கும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு பத்து டேரக்டர் இருப்பாங்க, நம்ம சரி ஃபைட் நல்லா ஹீரோ போடலாம்னு நினைப்பாங்க. அதுதான் சார் நீங்களே உங்களை நீங்க தான் சார் உங்களை பிரபலப்படுத்தணும். நமக்காக வேற யாரும் வாங்கணும், நம்ம தான் நம்ம பண்ணிக்கிறோம். நம்ம உடம்பு எப்படி முக்கியமோ அது மாதிரி நம்ம புகழும் நமக்கு முக்கியம். நம்ம உயிர் எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி நமக்கு வந்து எல்லாமே நமக்கு முக்கியம். நம்ம வந்து நம்மளை பாதுகாக்கணும் முதல்ல. எல்லாம் வந்து நான் கேட்பேன் எல்லாருக்கும், காலேஜ் நிறைய காலேஜுக்கு சிறப்பு விருந்தினரா கூப்பிடுவாங்க. கேட்டா யார் உங்களுக்கு பிடிக்கும்னா ஒருத்தர் சொல்லுவாங்க அம்மா பிடிக்காங்க, ஒருத்தர் எங்க அம்மா அப்பா பிடிக்காங்க, ஒருத்தர் விஜய் பிடிக்கும் பாரு. ஒன்ன பிடிக்குமானா பிடிக்காது பாரு. முதல்ல ஒன்ன பிடிக்கணும். ஒன்ன பிடிச்சா மட்டும்தான் நீ ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில. இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது. நான் நல்லா இருக்கேன், நான் சொல்லுவேன் இருநூறு வயசு வரைக்கும் நான் வாழ்வேன்னு சொல்றேன். வாழ்வேன், முடியாதுன்னு கிடையவே கிடையாது. ஏன்னா நானூறு வருஷம் வாழ்ந்துட்டு சித்தர்கள் இருக்காங்க. நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன், அவங்க கூட பழகுறேன். அதனால என்னால முடியும் அப்படின்னு நான் சொல்றேன். அவ்வளவுதான். இப்போ வந்து நாற்பது வயசுல இருக்கிறாங்க, ஒரு அன்னைக்கு பன்னெண்டு வயசு பையன் பையன் படிக்கிற பையன் ஹார்ட் அட்டாக்ல இருக்கான். ஏன்னா சாப்பாடு சரியில்லை, சாப்பாடு முறைகள் சரியில்லை. மென்னு சாப்பிடணும் முதல்ல. அந்த மென்னு யாரும் சாப்பிடறதே இல்லை. வாய்க்குள்ள போட்டா வாய்க்குள்ள வயிற்றுக்குள்ள இருக்கு மிஷினு. பல்லு எதுக்கு கொடுத்துருக்காங்க? பல்லு மென்னு. ஏதாவது ஒரு மிருகம் வந்து இது மாதிரி ஹார்ட் அட்டாக் செத்துருக்கா, ஒண்ணுமே கிடையாது. இயற்கை மரணம் மாதிரி இயற்கையா நடக்கும். நம்ம வந்து செயற்கை மரணம். அதனால எல்லாருமே வந்து தன்னை விரும்புங்க, உங்களை விரும்புங்க. உங்களை நீங்க விரும்பலன்னா உலகத்துல எவருமே விரும்ப மாட்டான். நீங்க உங்களை விரும்பினா மட்டுமே உலகத்துல எல்லாரும் உங்களை விரும்புவாங்க. அந்த விருப்பம் எல்லாருக்கும் இருக்கும். நம்ம ஆதிராஜன் முதற்கொண்டு, ஆதிராஜா முதற்கொண்டு சொல்றேன், அவரு அவர் விரும்புவோம். ஏன்னா வந்து நான் வந்து ரசிச்சேன் அவரை. ஏன்னா நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் படம் ஃபைட் மாஸ்டர் ஆகும், நாலாயிரம் படத்துக்கு மேல ஸ்டண்ட் நடிகராகவும் டூப் நடிகராகவும் நடிச்சிருக்கேன். ஐம்பத்தி ரெண்டு வருஷமா சினிமாவில இருக்கேன். நான் எழுபத்தி ரெண்டு வயசுல இப்போ ஒரு படம் நான் ஹீரோவா நடிக்கிறேன். ஏன் நடிக்கிறேன்னா என்னால முடியுங்கிறத நடிக்கிறேன். உங்களால முடியுங்கிறத நீங்க நம்புங்க. முடியும்னா எல்லாராலையும் முடியும். ஏன்னா சார்லஸ் பிராண்டான்னு ஒருத்தன் என்னன்னா மெரினா கருத்து நான் இருக்கிறேன். எந்த வயசுல ஹீரோ நடிச்சாரு, அதான் எந்த வயசு அவர் ஹீரோ நடிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா அவருக்கு தான் நிறைய தெரியும். அவர் தான் இந்த சினிமா உலகத்துல வந்து ஒரு பெரிய களஞ்சியம்.
பெருந்துளசி அந்த மாதிரி அவரு ஒரு களஞ்சியம். ஏன்னா பேர் தெரியாதுன்னு சொல்லிட்டால திடீர்னு அந்த சந்தல் போட்டாங்க, அதுவும் தப்பா சொல்லிட்டேனாப்பா. அதுதான் சார். ஓகே ஓகே. அது வேற என்ன என்ன இல்ல இல்ல அது அந்த சொல்லும் போது அப்படியே நினைச்சேன். சரி அண்ணன் வேற கிட்ட போறான்னு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்லை, நம்ம அண்ணன் வேற யாரு கிட்ட நம்ம தான் கிட்ட பண்ணோம். இன்னும் நான் ஒரு பண்ணேன் பெருசா கேட்டோம். ஓகேங்க, சூப்பர். இந்த படம் காளியாட்டம் காளி நேரு பிரம்மாண்டமா ஆடி எல்லா திரையரங்குகளிலும் வெற்றிகரமா ஓடணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேகரண்ணன், கலைப்புலி சேகரண்ணன் வந்து இப்ப புதுசா வந்திருக்காங்க. நிச்சயமா அவரு விரைவில் சொன்னாரு, நாங்க படங்கள்லாம் பிசினஸ் பண்ணி தரோம், தேட்டர் பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உங்க கிட்ட இருக்க வேண்டுகோள், நீங்க இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நிச்சயமா நீங்க பண்ணி கொடுங்க. உங்களுக்கு நாங்க எப்பவுமே உறுதுணையா உங்களுக்கு உங்க பின்னாடி நாங்க தயாரிப்பாளர் அத்தனை பேரும் உங்க பின்னாடி நிற்போம். ஏன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்காங்க, எவ்வளவு அவங்க கஷ்டம், மன கஷ்டம், சொத்து எல்லாமே விட்டுதான் அவங்க படம் எடுத்திருக்காங்க. எல்லாருமே அப்படிதான் எடுக்கிறோம். அந்த இதுக்கு வந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா கலைப்புலி சேகரமும் அந்த பொருளாளர் சொன்னது எனக்கு உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நானும் எவ்வளவு கஷ்டப்பட்டு பிசினஸ் பண்றதை பார்த்தேன். எங்க சங்கத்திலேயே ஒரு பத்து பேர் இருக்காங்க. அந்த நண்டு மாதிரி தயாரிப்பாளர் சாவடிக்கணும்னு பத்து பேர் இருக்காங்க. அடுத்த வாட்டி ஜெயிச்சவங்க மொத்த தூக்குறது அவங்களதான் இருக்கும், மெம்பர்ஷிப் தான் தூக்குறதா தான் இருக்கும். ஏன்னா ஏமாத்தி ப்ரொடியூசர்லாம் அழ வைக்கிறானுங்க, அழ வைக்கிறானுங்க. அவன் சாப்பிடுறதுக்காக பல லட்சக்கணக்கான பேரை சாவடிக்கிறானுங்க. அவனுக்கெல்லாம் நீங்க தூக்கணும். உங்களுக்கு நான் வந்து நேரடியாக அதை கடிதமாவே தரேன். அந்த மாதிரி ஆட்களை, இந்த மீடியத்தரா இருக்கிறவங்கள, தகுதி இல்லாதவங்கள முதல்ல நீங்க தூக்கணும் அப்படிங்கிறது இந்த வேண்டுகோள் வச்சு இந்த படம் வெற்றி பெறணும்னு நீங்க மனமாற வேண்டிக்கிட்டு, எப்பவுமே அம்மாவை அப்பாவை நீங்க வணங்குங்க. தாயை வணங்காதவன் ஒருத்தனும் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அது சொன்னது. நான் அம்மா, அவங்க அம்மா வந்து அப்படி வணங்குவாரு. அதனாலதான் அவர் அந்த பெரிய உச்சத்துக்கு போய் இன்னைக்கு வரைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நம்ம நினைக்காத நாளே கிடையாது. அந்த மாதிரி நீங்க தாயை வணங்க. உலகத்திலேயே பெண் இனம் பெரிய இனம். அந்த வந்து ஏதோ ஒரு நாய் டாக்டரை வந்து கற்பழிச்சு எப்படி கொண்டு இருக்கான் பாருங்க. அவனெல்லாம் வந்து அங்கங்க வெட்டி துண்டு துண்டா போட்டுறணும். அதாவது உயிர் இருக்கணும், சித்திரத்துக்கு சாகக்கூடாது, அனுபவிச்சு சாகணும். இந்த ஒரு ஒரு கேவலம் ஒரு சிற்றின்பத்துக்காக ஒரு ஒரு பெண் ஒரு தாயை கொன்ன அவனுங்களை கடுமையா வந்து தண்டிக்கணும். யாரா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, கடுமையா தண்டிக்கணும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு தாயை வந்து வணங்கணும். தாயை வணங்காதவன் என்னைக்கும் வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. அதே மாதிரி தந்தை, தந்தை வந்து தாய் வந்து பூமா தேவினா தந்தை வானம். இந்த ரெண்டும் இணைஞ்சாதான் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐ பூதங்களும் இருந்தா மட்டும்தான் மனுஷன் உயிர் வாழ முடியும். அந்த ரெண்டு தெய்வங்களும் இருந்தா தான் உயிர் வாழ முடியும். அந்த ரெண்டு தெய்வத்தையும் எப்போது வணங்குங்க. அம்மா சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. இதை பார்க்கிற நேயர்களும் சரி, எல்லாரும் சரி, அம்மா சாப்பிட்டீங்களா ஒரு வார்த்தை கேட்டீங்கன்னா அந்த அம்மா வந்து உலகத்திலேயே பெரிய சந்தோஷப்படுவாங்க. அப்பா சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. இது யாருமே கேட்கறது இல்ல. செல்போனை தூக்கி தனி ரூம்ல வச்சு படுத்திருக்காங்க. செல்போனுங்கிறது ஒரு விஷம். சாராயத்தை விட மிகப்பெரிய விஷம் செல்போன். நமக்கு தேவையானது மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கணும். எல்லா கடையிலும் மெடிக்கல்ல விஷம் இருக்கு. எல்லாரும் விஷத்தை வாங்கி குடிக்கவே இல்லை. ஆனா அந்த மாதிரி இது நமக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கணும், தேவைப்படும் தூக்கி தூரப்படணும். தொண்ணூறு பர்சன்ட் பொய்யும் பத்து பர்சன்ட் உண்மையும் இருக்கும். அந்த உண்மையை நம்ம எடுக்கிறதா பொய்யை நம்ம எடுக்கிறோம்னா பொய் தான் ரொம்ப வேகமா வேலை செய்யும், உண்மை ரொம்ப லேட்டா தான் வேலை செய்யும். அதனால செல்போனை நீங்க தேவைப்பட்ட மட்டும் யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம இந்தியனா பிறந்திருக்கிறது ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இந்தியாவில வந்து ஏன்னா இந்தியா தான் தெய்வீக நாடு, உலகத்துல இந்தியா மட்டும் தான் தெய்வீக நாடு. அந்த இந்தியானா பிறந்ததும் குறிப்பா தமிழனா பிறந்திருக்கிறது வரம் இருந்தா மட்டும்தான். தவம் செஞ்சிருக்கோம், தவம் செஞ்சிருந்தாங்கன்னா தமிழனா பிறப்பான். அந்த தமிழனா பிறந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீருவான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
என் பேச்சிலும் மூச்சிலும் கிஞ்சித்து இடமின்றி எங்கும் நிறைத்திருக்கின்ற என் அன்னை தமிழ் திருவடி வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கின்ற திரையுலக சான்றோர்களே, சாதனையாளர்களே, படத்தின் தொழில்நுட்ப கலைஞர் அவர்களே, இயக்குனர் அவர்களே, இவர்களுக்கெல்லாம் தங்கள் தோள் மீது தாங்கி நிற்கின்ற தயாரிப்பாளர் அவர்களே, அனைவருக்கும் எனது நன்றி. இந்த விழாவை பொறுத்தவரை எனக்கு ஒரு சிறப்பான விழா. ஏனென்றால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் எங்கள் தேர்தல் நடைபெற்றது. திங்கட்கிழமை நாங்கள் பதவியேற்றோம். அதற்கு பிறகு முதல் முதலாக நான் விழா மேடைகளில் பேசுகின்றது இந்த மேடைதான். அதனால் இந்த காளியாட்டத்திற்கு நான் என் சிறந்தாழ்த்தி வணங்குகிறேன். இந்த காளியா நான் வந்து அறிவியல் தெரியாம கொஞ்சம் பேச மாட்டேன். அது என்னுடைய பழக்கம், நம்ம ஜாகுவார் அவருடைய பழக்கம், அது வேற. ஏன்னா அவங்களுக்கு உரிமை இருக்கு. இந்த காளியாட்டம் என்பது பழங்குடியினரின், அதாவது இந்த இந்தியாவில் குடியேறிய முதல் குடி பழங்குடியினர். மூணு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு ஆப்பிரிக்கா வழி வந்தவங்க, ஒண்ணு இங்கே இருந்தவங்க, ஒண்ணு கிழக்காசியால இருந்து வந்தவங்கன்னு மூணு பிரிவா பிரிக்கிறாங்க. அவங்க மூணு பேருக்கும் மரபணு வித்தியாச வித்தியாசமா இருக்கு. அதுல பின்னாடி வந்ததுதான் நம்ம நம்ம சொல்றோம்ல, பின்னாடி வந்தவங்க ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் வந்தவர்கள் தான் ஆரியர்கள்னு சொல்லுவாங்க. அந்த ஆரியர்களா பல அர்த்தங்கள் இருக்குது. ஆரியன்னா அதை நம்ம வச்சுக்கிட்டா பேரு. இந்த ஆரியன்கிறது வந்து பெர்சியால பிறந்த பேர் இது. அதனால இப்படிப்பட்ட தரவுகள் நமக்கு இருக்கு. அதில் முதல் தரவு காளி. நம்ம வீடுகள்ல பாத்தீங்கன்னா முன்ன நமக்கு முன்னோடிகள் பேர்ல பெரும்பாலும் வந்து காளி அம்மா, காளி ஆத்தாங்கிற பேரு சர்வசாதாரணமா இருக்கும். அப்படி சிறப்பு பெற்ற இந்த படம் மிகச் சிறப்பான வெற்றியை பெற வேண்டும் என்பது எனது ஆசை.
அடுத்ததாக எனக்கு இப்ப விஜயமுரளி சரி, ஜாகுவார் தங்கம் சரி, பல வேண்டுகோளை வைத்தார்கள். கடந்த பத்து ஆண்டுகளாக நான் விநியோக துறையிலே துறையில் தேர்தலில் எந்த பங்கு வகிக்கவில்லை. பின்னாடி இருந்து பலருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன் ஒழிய நேரடியாக பெரிய பதவியில் நான் நிற்கவில்லை. இந்த வருஷம் தான் நான், அதுவும் என் கூட இன்னொங்க அண்ணன் ராஜனை தவிர என் கூட இன்னொங்க எல்லாம் புதியவர்கள். இப்ப எடுத்தீங்கன்னா அவர் தருண்குமார், அதே மாதிரி துணைத் தலைவராக அந்தோணிதாஸ்ன்னு ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர் யாருன்னா ஏவிஎம் தியேட்டர்ல டப்பிங், எடிட்டிங், ரீ ரெக்கார்டிங் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாரு. ஒரு பெரும் மனிதர், பெரும் வணிகர். அவரோடு இப்ப கூட சொல்லுகிற, யாருனாலும் நம்ம நண்பர்களோ தெரிஞ்சவனா சொல்லுங்க, நான் வேலை கம்மியா பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அத்தகைய பொது சேவை எண்ணம் உள்ளவர்களை தான் நான் எடுத்திருக்கிறேன். இவரு பொருளாளராக வென்றாரு, அவர் துணைத் தலைவராக வென்றாரு. அதே மாதிரி என் அன்பு தம்பி நந்தகோபால் தொண்ணூத்தாறு படம் எடுத்த ப்ரொடியூசர், அவரு எனக்கு இணைச் செயலாளராக வென்றிருக்கிறார். எல்லாரும் மிகப்பெரிய வித்தியாசத்துல நாங்க ஜெயிச்சோம். இது காரணம் என்னன்னா, எங்களுக்கு இந்த சினிமாவில் உள்ள ஈடுபாடு எல்லாருக்கும் தெரியும். போராடிக்கிட்டே தான் இருக்கிறோம் அந்த சினிமா துறை நன்றாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் எனக்கு தெரிந்த வழியில் நான் உண்மைகளைத்தான் பேசுவேன். நீங்க எல்லாம் படம் எடுக்கிறீங்க, உண்மைதான். இன்னைக்கு டிஜிட்டல் வந்த பிறகு யாருனாலும் படம் எடுக்கலாம். ஒரு காலத்துல கை கேட்டாத வானம் போல இருந்தது சினிமா. சினிமா வெறி பிடித்தவர்கள் தான் இந்த திரையுலகிலே வர முடியும் என்ற ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் இன்று அப்படி இல்லை. யாருனாலும் படம் எடுக்கலாம். இப்ப இன்னைக்கு நிறைய டைரக்டர்கள்லாம் வெறும் ஷார்ட் பிலிம் எடுத்து வந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க. லெப்ட் ரைட்டு தெரியாதவங்களாம் இருக்கிறாங்க. அதுல ஒரு சிலர் மாபெரும் வெற்றியாளராக பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் காலத்தின் கட்டாயமா கோலமா என்று நமக்கு தெரியவில்லை. ஏன்னா வெற்றி யாரு வெற்றி கொடுக்கிறார்களோ அவர்கள் புகழப்படுவார்கள். நீங்க என்னதான் நல்ல படம் எடுங்க, அது உங்க சூழ்நிலையில படம் ஓடாம போயிடலாம். அப்படி இருந்தா நீங்க பல விடி போராடத்தான் செய்யணும். அப்படி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு உதாரணமா இன்னைக்கு தம்பி விஜய் நடித்த படம் ஒரு, அதாவது எனக்கு தெரிஞ்சு சமீபத்துல ஒரு பெரிய ஓப்பனிங், அது நல்லா இருக்குதா நல்லா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனா பெரிய ஓப்பனிங், அது விஜயமுரளி தெரியும். அவர்கிட்ட எத்தனை பேர் டிக்கெட் கேட்கறாங்க, இதுக்கு அப்பா விட்டா போதும் ஆகி போச்சு எனக்கு. ஏன்னா நாங்க இப்பதான் பதவிக்கு வந்திருக்கிறோம், எல்லா தேர்தலும் டிக்கெட் ஒரு டிக்கெட் விட்டு அவ ஐயோ அப்பான்னு போனா அப்படின்னு வச்சுட்டு போயிடுறான். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த படம் பெரிய ஒரு வசூலை கொடுத்திருக்கிறது. காரணம், அவர் ஜனங்க கிட்ட நல்லா பரவி இருக்கிறாரு, கலந்து இருக்கிறாரு.
ஆனா அடுத்த அந்த நாள் திங்கக்கிழமைக்கு மேல அந்த படம் என்னங்கிறது அதனுடைய இதை பத்தி தான் தெரியும். அதனால அந்த படத்தை நினைச்சுக்கிட்டு நம்ம யாரும் பயந்து இருக்க வேண்டாம். என்னை கேட்டா சினிமா உலகம் நல்லா தான் இருக்கு, நம்ம நல்லா இல்லை, நம்ம சரியா இல்லை. சின்ன படங்கள் இப்ப வாழை எடுத்துக்கோங்க, வாழைக்கு ஒரே பிளஸ் பாயிண்ட் என்னன்னா மாரி செல்வராஜ். அடுத்து அந்த படம் நல்லா இருக்குன்னு பொது ஊடகங்கள்ல பெரிய ஒரு அதுக்கு ஒரு உந்துதலை கொடுத்தாங்க. யாருமே எதிர்பார்க்கல அது இந்த அளவுக்கு வசூலை கொடுக்கும். ஒரு சின்ன பட்ஜெட் படம் என்ன கேட்டா ஒரு மூணு நாலு கோடி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு அவருக்கு அவரை பத்தி அவர் தான் ப்ரொடியூசரு, எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு கோடி கோடி கிடைக்கலாம் அவருக்கு. எவ்வளவு பெரும் மாபெரும் வெற்றி அந்த படம். அதே மாதிரி உதாரணத்துக்கு ஜோ அது இதுன்னு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. அந்த படம்லாம் ரொம்ப சின்ன பட்ஜெட் படம் தான். படம் நன்றாக இருந்ததுனால அதன் வசூல் சேரத்தை தொட்டது. நம்ம நல்லா இருக்கு நல்லா இருக்கு நம்மளே நினைச்சுக்கிட்டோம்னா அது ஜனங்கிட்ட போய் சேர மாட்டேங்குது. நடிக்கிறவர்கள் அதுக்கான நடிகர்களாக இருக்க வேண்டும். ஒரு இளவயது நான் படத்தில் காமித்தால் அவன் இளவயதினராக இருக்க வேண்டும். ஒரு நடிகையை அழகுமிக்க நடிகை இளைஞர்கள் விரும்புவதைப் போல அழகுமிக்க ஒரு நடிகனையும் இளைஞர்கள் விரும்புவார்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு காதல் படம் எடுக்கிறீங்கன்னா அதுல வர்ற கதாநாயகனும் கதாநாயகியும் அந்த கதைக்கேற்ப நல்லா இருக்கணும். அசிங்கமான கதாநாயகன் யாருனாலும் வச்சுட்டு போயிடலாம். உதாரணத்துக்கு நான் ஜமீன் கோட்டைங்கிற படத்துல நானே ஹீரோவா நடிச்சேன். எனக்கு அப்ப நாற்பத்தி மூணு வயசு, முரளிக்கெல்லாம் தெரியும். அந்த படத்துல ஒரே ஒரு ஆள் தான் ஹீரோயின், மோகினி தான் அப்ப நல்லா தெரிஞ்சாலும் நான் டைரக்டரா எல்லாருக்கும் தெரியும். அதுல மோகினி ஒரு இடத்துல கூட நான் தொட்டு கூட சீன் எழுதல. ஏன்னா எனக்கு அப்ப வயசு நாற்பத்தி மூணு. எனக்கே இப்ப அது வந்து ஒரு அப்பயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தது. அது மாதிரி யார் எதை செய்ய வேண்டும், எந்த அந்த பாத்திரங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அதை எடுத்து நம்ம இது பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்குது. டிஜிட்டல் வந்த பிறகு யாருனாலும் படம் எடுக்கலாம், யாருனாலும் நடிக்கலாம். ஆனா அதுக்காக நம்ம யோசிச்சு நடிக்கணும்ல. அதே மாதிரி கதை நீங்க சுத்தி நீங்களே ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு இந்த கதை சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு கை தட்டிட்டு போனோம்னா அது இப்போதைக்கு நல்லா இருக்கும். நாளை ஸ்கிரீன்ல போய் முதல் நாள் விழுந்த பிறகுதான் அந்த கதை உங்களுக்கு புரியும். ஏன்னா ஓப்பனிங்கே வர்றதில்லை ஜனங்க. எல்லாம் நூறு தியேட்டர் போடு. ஏன்னா இந்த சொன்ன மாதிரி ஜாகுவாரும் முரளியும் சொன்ன மாதிரி நாங்க எங்க தேர்தல் அறிக்கையிலே கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து தெரியாம புரியாம இதுக்குன்னு ஒரு கூட்டம் இன்னைக்கு வடபழனியில சுத்திக்கிட்டு இருக்குது.
ஆனா நீங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்க மாட்டேன்றாங்க. நம்ம வந்து அந்த நடைமுறை சில இருக்கு. அவன் என்ன சொல்றான், அட நீங்க வேற கலைப்புலி சேகரன் எப்ப பார்த்தா இதுதாங்க சொல்லுவாரு, நீங்க வாங்கின நூறு தேட்டர் எடுத்து கொடுக்குறேன், இருநூறு தேட்டர் எடுக்கிறேன், எப்படி ஓடுது பாருங்க அவன் படம். நான் ஒன்னும் ஓடாது, அவனால நூறு தேட்டரை எடுக்க முடியாது. சும்மா சொல்லுவாங்க நூறு தேட்டர் எடுக்கிறேன்னு, கியூபு காசு கியூபு கட்டுறானா கட்டானா அது கூட நமக்கு தெரியாது. ஏன்னா முதல் ஷோவை அதுல என்ன பண்றாங்கன்னா, நான் நடக்கிற உண்மையை சொல்றேன், தியேட்டருக்காரங்க போய் அண்ணா தியேட்டர் கொடுக்கலையே இதெல்லாம் யார் யார் பாப்பான்னு கேட்பான், அந்த பேரை போட்டுக்கிறேன்னா அப்படிவோம். கியூப்ல கட்ட மாட்டாங்க, அந்த ஒரு தியேட்டர் கட்ட மாட்டாங்க. நீங்க வந்து கேட்டானே பார்ட்டி கேட்டா ஆளு வரல, அதை நாங்க இது பண்ணிட்டோம்னு சொல்லிருங்க. அது மாதிரி தான் நடக்குது. அதுக்காகத்தான் நாங்க இப்போ ஒரு இதை நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதை எப்படி பண்றது, என்ன மாதிரி பண்றது. பத்து தியேட்டருக்கு மேல ரிலீஸ் பண்ணக்கூடாது சார் சின்ன படத்தை. சிட்டி செங்கற்பட்டில் நல்லா ஓடிச்சுன்னா இங்க பாருங்க, ஒண்ணு மட்டும் நினைச்சீங்க, சொந்த மகன் எடுத்தாலும் தகப்பன் தன் தியேட்டர்லயே போட மாட்டான். விஜய்னா அதுதான் போடுவாமா. தகப்பன் எடுத்தாலும் பையன் ஓட ஓட போப்பான், உன் படத்துல எவன் பாப்பான் அப்படின்றான். அவன் விஜய் படத்தை தான் போடுவான். அதனால இது எல்லா தியேட்டருக்காரங்களும், ஏன்னா அவங்களுக்கு அதுதான். ஏன்னா ஆளு வேற இடத்துல போய் நான் என்ன கையில இருந்து காசு போட்டு யோசிக்கிட்டு வேணாம், ஏன் கையில இருந்து போனா அவன் கேட்டுக்கு நியாயம் இருக்குது. இப்போ ஒரு நாங்களும் எங்களுக்கு தெரியும் பேசி வச்சிருக்கிறோம். இப்ப பொதுவா ஐம்பது டிக்கெட் வாங்க சொல்றாங்க மல்டிபிளெக்ஸ்ல. சார் ஒரு ஷோ போட்டாங்க, நீங்க மஞ்சுமல் பாய்ஸ் எத்தனை ஷோ போட்டாங்க? ஒரு ஷோ தான் போட்டாங்க முதல்ல. ஒவ்வொரு தேட்டர்ல ஒரு ஷோ நல்லா இருக்க பண்ணால் ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு தியேட்டருக்காரன் படம் ஓடிச்சுன்னா எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். போடுறான்னு போட்டு ஏத்திக்கிட்டே போவான். கியூபு கட்டுங்க, கியூப் போட்டு ஊரு பூரா ஓட போற ஐநூறு தேட்டர்ல உங்க படம் ஓடும். அவசரப்பட்டு நீங்க போய் பெரிய பள்ளத்துல விழுந்துடக்கூடாது. போற வழியில பாருங்கன்னா, நீங்க ஏதோ ஒரு வழியில பார்த்தா பயங்கரமான பள்ளம் இருக்கிறது, இந்த மெட்ரோக்கு வச்சிருக்காங்க, பக்கத்துல யாரும் வந்துடாங்க. அது மாதிரி தான் இது. இந்த விநியோகம் பண்ணுகிற இடத்துல அது ஒரு பயங்கரமான பள்ளம். அதை இறங்கும் போது அதை நீங்க பார்த்து இறங்கணும், யோசிச்சு இறங்கணும். யாரோ கண்டவங்க எல்லாம் கேட்டு இறங்கக்கூடாது. அதை அதை தீர்ப்பதற்காக, முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் நான் எல்லா தயாரிப்பு கூட சங்கங்களும் நாங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிட்டு அவங்கள்ட்ட கேட்போம், யாராச்சும் அட்வைஸ் பண்ணுங்க அப்படி வந்தா. அதுலயும் நிறைய இருக்கு சார். எடுத்தவங்கன்னா எல்லா படத்துக்கும் நம்ம எடுத்துட முடியாது. ஏன்னா பணம் இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கும் இல்லாட்டி தியேட்டர் ஒரு தப்பான படத்தை எடுத்துட்டா சார் உங்களுக்கு வேலை இல்லையா சார், ஏன் சார் எங்களுக்கு உயிர் எடுக்கிறாமா? அந்த படத்துக்கு கொஞ்ச நாளும் தரம் இருக்கணும். ஒரு சின்ன பட்ஜெட் நமக்கு தெரியும். அது வந்து மேக்கிங் எதிர்பார்க்கல. அவர் கூட அதை பேசும்போது சார் நான் சொன்னேன், அவரும் ஆமா சார் கரெக்டா, நாங்க இன்னைக்கு மீட்டிங் இன்னைக்கு கூட நடந்தது. மேக்கிங்கை பத்தி சின்ன படத்துல நம்ம எதிர்பார்க்க முடியாது. கண்டென்ட் நீங்க என்ன சொல்லி இருக்கிறீங்க, எப்படி நடிச்சிருக்கீங்க, காமெடியா காதலா சோகமா ஏதோ ஒண்ணு கரெக்டா இருந்தா அந்த கண்டென்ட் முதலும் நடுவும் முடிவும் கரெக்டா இருந்துச்சுன்னா எல்லாமே கரெக்டா இருக்கும். அதுக்காக தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது எப்படின்னா எல்லா தியேட்டருக்கான படம் பண்ண மாட்டாங்க சார். மல்டிபிளெக்ஸ்லாம் வந்து சும்மாலாம் டக்கு டக்குன்னு போட மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, சரி ஒரு தியேட்டரா எது படமா நல்லா இருக்குதா சார், ரைட்டு ஓகே சார், ஒரு ஐம்பது டிக்கெட் வாங்கிக்கோங்க, இரநூறுவான்னா பத்தாயிரம் ரூபா ஆச்சு. ஒரு ஷோவுக்கு பத்தாயிரம் ரூபா நீங்க கட்டணும். அப்பதான் கொடுப்பான். அவன் கேட்கல நியாயம் இருக்குல்ல, ஆளே இல்லாம அவன் அவ்வளவு பெரிய தியேட்டர் மல்டிபிளெக்ஸ்ல எவ்வளவு நிர்வாக செலவு, எத்தனை பேர் பணிவாங்க, என்ன ஏசி பில்லு, அதெல்லாம் பார்ப்பாங்க. நாங்க ஐடியா பண்ணியிருக்கிறது சங்கத்து மூலியமா கேட்டு ஒரு இருபத்தஞ்சு டிக்கெட்டு ஒரு ஷோவுக்கு இரு, அதுல வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி அதெல்லாம் போய் உங்களுக்கு அந்த ஷேர்ல பாதி வரும்ல, அது என்ன வரும் அதுல பாதி பின்னாடி உங்களுக்கு நாற்பது பெர்சன்ட் போட்டுக்கிடுமா. பெரிய பெரிய படங்களுக்கே மல்டிபிளெக்ஸ்ல வந்து இன்னைக்கு அவரு கூட தலையிட்டு ஒண்ணு பேசினாரு, உங்க ஃப்ரெண்டுக்காக பேசினாரு. மல்டிபிளெக்ஸ்ல ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான், ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு தானேங்க ம் பிவிஆர் எல்லாம் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் இப்ப இந்த படத்துக்கே. சின்ன படத்துக்குலாம் நாற்பது பர்சன்ட், பெரிய படத்துக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட், நெக்ஸ்ட் வீக் ஐம்பது பர்சன்ட், மூணாவது நாற்பத்தஞ்சு, இப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும். பெரிய படத்து சின்ன படங்களுக்கு மேக்சிமம் நாற்பது பர்சன்ட், ரெண்டாவது வாரம் முப்பது பர்சன்ட் தான். ஆனா அது வசூல் களத்துல ஃபுல் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அது வர்ற ஷேர் பெருசா இருக்கும். ஒரே வாரத்துல உங்களுக்கு ரெண்டு கோடி வரலாம், மூணு கோடி வரலாம், பில்டப் ஆகிட்டே போச்சுன்னா அஞ்சு கோடி வரலாம், பத்து கோடி வரலாம். அது நம்முடைய கதைய படத்தின் தரணத்தை பொறுத்த தரத்தை பொறுத்து நேரம் காலம். போய் படம் நல்லா இருக்கணும், கோர்ட்டுக்கு எதிராக போய் ரிலீஸ் பண்ணீங்கன்னா ஒருத்தன் படம் அங்க வர மாட்டான், யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா தியேட்டர் கொடுக்க மாட்டாங்க. ஒரு தியேட்டர்ல நாற்பத்தெட்டு ஷோ போடுக்கிறாங்க கோர்ட்டு. அப்படி சொன்னா அங்க நிறைய ஸ்கிரீன் இருக்குது, நாற்பத்தெட்டு ஷோ ஃபுல்லு. ஏன்னா இந்த காம்படிஷன்ல போய் நம்ம அதுக்கு நமக்கு குத்த சும்மா நாள் இருக்க மாட்டாங்க, ஏத்தி விட்டுருவானுங்க. நம்ம படம் ஓடு சார், நல்லா இருக்கு சார் அப்படிம்பாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணக்கூடாது. உங்க படத்தை பாக்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டான், அதை பத்தி பேசுறதுக்கும் ஆள் இருக்க மாட்டான். உங்கள் படம் நல்லா இருக்கணும், அதை பேசி பத்தி பேசுறதுக்கு பார்த்து பேசுவதற்கு நீங்க கொஞ்சம் செலவு பண்ணாதான் நடக்கும். இல்லாட்டி வந்து இல்லை அப்படி இப்படின்னா அதெல்லாம் பூரா போய் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. தவறுகள் நிறைய நடக்குது. சொன்ன மாதிரி தவறுகள் புடுங்கி தின்னுக்கிட்டு இருக்கிறான். போஸ் போனா என்ன போஸ் என்ன விலைன்னு எங்களுக்கு தெரியும், என்ன டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா அவங்க ஒரு போஸ்டை போட்டு நீங்க மொத்தமா அஞ்சு லட்சம் கொடுங்க சார், நாங்க பாத்துக்கிறோம், அதை கொண்டு எவ்வளவு உங்களுக்கு செலவு பண்ணா போஸ்ட் என்ன அடிச்சா ஏது அடிச்சாலும் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அதனால நீங்க இங்க இருக்க தயாரிப்பாளர், எந்த தயாரிப்பாளர் சரி, சக தயாரிப்பாளர் தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் சொல்லுங்க, இப்படிலாம் இருக்குதுன்னு. நாங்க அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். மற்ற சங்கங்களோட கான்டாக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி எடுப்போம். அதுக்கு ஒரு குழு வச்சிருக்கிறோம், அந்த படத்தை பார்ப்பாங்க. ஏன்னா இது எல்லாம் கொஞ்சம் அப்புறம் பழி நம்ம சங்கமும் சங்கத்துல தொழில் பண்ணக்கூடாது, வியாபாரம் பண்ணக்கூடாது. இப்ப அவர் இருக்கிறாரு, அவங்க ஃபைனான்ஸ் அவங்கள மாதிரி ஒரு பத்து பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பணத்தை போட்டு, இல்ல பணம் எல்லாம் இருக்குதா, சரி சார் நீங்க கணக்கு கரெக்டா இருக்கும், தியேட்டர் உங்களுக்கு தியேட்டர் கொடுக்க மாட்டான், சங்கத்துல இருந்து எடுத்தா மல்டிபிளெக்ஸ்ல கூட ஒவ்வொரு ஷோ வாங்கிடுவோம், அது அவர் பொறுப்பேற்றுக்கிறார். நான் அதுக்கு மேல சொல்லுவேன், அவங்களால முடியலைன்னா நான் கடைசியா நான் சொல்லுவேன். அது பல வழிகள் இருக்கு, அதை நாங்கள் சொல்லி எடுக்கலாம் என்ற ஒரு தீவிர முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கின்றோம். அத்தகைய முயற்சி வென்றால் அது ஒரு காளியாட்டம் மாதிரி அமையும் சின்னாள்களுக்கு. அவ்வளவுதான். நன்றி, வாழ்த்துக்கள்.